Guys, அந்த கிணறுல குளிக்கூடாதுன்ட்டாங்க கிணத்துக்கு சொந்தக்காரு. முன்னாடி ரெண்டு கிணறு இருக்குதுன்னு நாங்கள் அது போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு. அங்கேயும் திட்டினாங்கன்னா நாங்கள் குளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ஒரு குளியில போட்டு வருவோம். ஆ அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சம்பிங் நல்லூர் ஊர் உள்ள வந்துக்கிற ஒரு கிணறு இருக்குது. போய் பார்க்கலாம் குளிக்க முடியுமான்னு. எப்படி இருக்குன்னு தெரில. வாங்க நம்மளும் போய் உள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி கைஸ், குளிச்சுட்டு போய் தான் ஆக போகிறேன். ஏன்னா அந்த வெறியோட வந்துட்டு குளிக்கணுன்ட்டு. கிணத்துல அப்படியே ஒரு டைவை போட்டு பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டு நீச்சல் அடிச்சு அப்படியே போகலாம்.
இல்லை போடா.
எப்படிங்களா காய்ஸ், இந்த காடு ரொம்ப அடர்ந்த காடு.
ஏய் அவன் நம்ம குடிச்சு வரான் பையன்.
இங்கே உயிர் பழைக்கிறது ரொம்பவே கஷ்டம் காய்ஸ். இந்த காடு பார்த்தீங்கன்னா புலி சிங்கம் எல்லாமே வாழற காடு காய்ஸ்.
போடா. ம் வல்லாங்க
இங்கே பார்த்தீங்கன்னா உயிர் பழைக்கிறதுக்கு ரொம்பவுமே கஷ்டம். இங்கே தண்ணி இருக்கிறதுக்கான அறிகுறி இருக்குது காய்ஸ். ஏன் பார்த்தீங்கன்னா ஏன் பார்த்தீங்கன்னா அந்த சைடு தான் சில்லுன்னு காற்றடிக்குது.
மொத்தம் பையன் பார்த்து போறான்.
வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். ஏன்னா இப்போ எங்களுக்கு எங்களுக்கு வந்த தகவல் படி இப்போ தான் மூணு பேர் குளிச்சுட்டு போயின்னு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அந்த கிணத்துல ஒரு மர்மம் இருக்குது, பார்த்து குளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏய் அவங்களா தெரியும்டா.
வாங்க guys, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே மோசமான செடி காய்ஸ். இது கண்டி சாட்ஸில் குத்திக்கிச்சுன்னா இது ஒன்று ஒன்றா தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். போவே போகாது, குத்திக்கினே இருக்கும், கிச்சு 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 கிச்சுன்னு. வாங்க காய்ஸ், இன்னும் நிறைய மருத்துவ குணம் நிறைஞ்ச செடிங்கள்லாம் இருக்குது, நம்ம அப்படியே பார்த்துக்கின்னு ஏய் என்ன பண்ணுற ஏறா காய்ஸ்.
ஓல் வராங்க.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பண்ணின்னு இருக்கிறாங்க காய்ஸ். இது ஃபுல்லாக விவசாய நிலம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு போகிற வழி இதுதான். வாங்க காய்ஸ், நம்ம பார்த்து வரணும், கவனமாக வாங்க.
அம்மா நாங்கள் வண்டிக்கு போனால் கட்டி போட்டு ஆ போ
கீழே பார்த்தீங்கன்னா பயங்கரமான முள்கள்லாம் எறா.
பழத்தடியா.
கீழே பார்த்தீங்கன்னா பயங்கரமான
ஏய் இதெல்லாம்
இப்படித்தான் நான் ரோட்ல போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது. அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி. நல்ல வேளை நான் அதை பிதிக்கல.
இங்க பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மிருகம் இருக்குது. அந்த மிருகத்தை
வா இரா பா ஃபோன் பண்ணி
ஹலோ
காட்டுறா, மிருகத்தை காட்டுறா
வரேன்.
மகனே,
இன்னொரு விளையாட
காய்ஸ். இங்க பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மிருகம் இருக்குது காய்ஸ். அங்க பாத்தீங்கன்னா ஒரு பயங்கரமான மிருகம் இருக்குது காய்ஸ்.
சொல்றா சின்ன.
ஹலோ,
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய மிருகம் காய்ஸ். நம்ம உயிர் பிழைக்கணும்னா இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் கொஞ்சம் தாண்டி தான் போகணும். கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய முள்ளுலாம் இருக்குது காய்ஸ். காலெல்லாம் செருப்பு ஒரு கல்யாணத்துக்கு வரும்போது வெளியே மண்டபத்துக்கு வெளியே விட்டு இருந்தாங்க காய்ஸ். அதை தூக்கி போட்டு தான் நான் வந்தேன். வாங்க ஃபுல்லாக பாருங்க காய்ஸ், ஃபுல்லாக தென்னந்தோப்பு அது இதுன்னு இருக்குது காய்ஸ். எத்தனை இங்கே சாப்பிடுவாங்க காய்ஸ். கட் பண்ணி காய்ஸ். இது பார்த்தீங்களா கீழே பாருங்க, காய்ஸ் இளநீ இருக்கு காய்ஸ். உயிர் பிழைக்கணும்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சாப்பிட்டா தான் காய்ஸ் உயிர் பிழைக்க முடியும். தண்ணி தான் இல்லை. ஓகே காய்ஸ். காய்ஸ் இந்த கிணறு, இங்கே ஒரு கிணறு இருக்குது. எப்படி இருக்குன்னு தெரியல. ஐயா காய்ஸ் ரொம்ப அழுக்காக இருக்குது காய்ஸ். இதெல்லாம் குளிச்சேன்னா வேணாம், ஒரு வாரத்துக்கு நாத்தம் போகாத மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கிணத்தை பார்த்தாலே ரொம்பவும் பயமாக இருக்குது. ரொம்ப பயமாக இருக்குது காய்ஸ் இந்த கிணத்தை பார்த்தா. படி கூட இல்லை பாருங்கள். கீழே டைவ் அடிச்சிட்டோம்னா ஒன்ஸ் மேலே கூட ஏற முடியாத மாதிரி இருக்குது. வாங்க நம்ம அப்படியே இன்னொரு கிணறு பக்கத்துக்கு போவோம். இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழுக்காக இருக்குது, குப்பையும் அழுக்குமாக இருக்குது. இதை கவர்மெண்ட் கொஞ்சம் பார்த்து க்ளீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா நம்ம வேலூர் பசங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஆகிட்டாலே நம்ம இந்த மாதிரி குளி கிணத்துல குளிக்கிறது தான் இங்கே எங்களுக்கு எல்லாம் வேலை. கொஞ்சம் அதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நல்லது செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் ஊரில் இன்னொரு காடு இருக்குன்னு நிற்கிறாங்க, அங்கே போய் பார்க்கலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே விவசாய நிலம் தான் காய்ஸ். வேலூரில் இப்படி ஒரு இடம் பாருங்கள், பார்த்தீங்களா சரியாக இருக்கு பாருங்க. வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், சூப்பராகவே இருக்கும். பாருங்கள் உங்கள் பாதை எல்லாமே பயங்கரமாக கரடு முரடாக இருக்குது. அங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். இதை தாண்டி தான் போக போகிறோம் காய்ஸ். எப்படி இருக்குது பசங்க வந்து இந்த இடத்த இப்போ போக்குவரத்துக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. கிணத்துக்கு போயிட்டு வரணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க காய்ஸ். எங்கே காலை வைக்கிறதுனே தெரியல காய்ஸ். ஏதாச்சும் புதர் குழி இருந்துச்சுன்னா உள்ளே விழுந்துருவீங்களா? சரி பார்த்தா ஒரு சரியான விளாக் தான் இது. கிணத்துல குளிக்கிறது. நீச்சல் தெரிஞ்சால் மட்டும் கிணத்துல குளிங்க, இல்லைன்னா வந்து குளிக்காதீங்க, உயிருக்கு ரொம்பவுமே ஆபத்து. நீங்கள் எல்லாருக்குமே தெரியும், அதனால் வந்து குளிக்கிறதுக்கு வந்திருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் குளிங்க. குளத்துல நம்மளும் இறங்க வேண்டியதான். எனக்கு ஆர்வம் தாங்கலை, அப்படியே குச்சிடுறேன். ஓகே அப்படியே வெயிலில் பார்த்தீங்கன்னா அது சுற்றி தோப்பு, நடுவில் பார்த்தீங்கன்னா கிணறு. இந்த வெயிலில் குச்சின்னு இருக்கிறோம். சரியா இருக்கு. சரி செகண்ட் டைம் அடிக்கட்டுமா? டைவ்லாம் அடிக்க தெரியாது, சும்மா வேணா குதிப்போம். யாருன்னா குதிக்கிறீங்களா? ஆ குச்சிங்க, குதிரா. வேற யார் குதிக்குது?
டைவ் டைவ் யாருன்னா போறீங்களா?
போட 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 சீக்கிரம் சீக்கிரம் போடா.
டைவ் அடி. ஏய் அங்க பாரு, அங்க மீன் அங்கடா.
வந்தீர்கள் சுட்டு விழி.
கிணறு கொஞ்சம் சின்ன.
ஒண்ணுமே தெரியலையே.
அடே கைஸ், செம்ம ஜாலியா இருக்கு கைஸ் குதிக்கிறதுக்கு. அப்படியே எனக்கு ஆள் இல்லை, குதிக்கிட்டாடா. ஓகேவா? One two three.
தண்ணி சூப்பரா இருக்குது. பாத்தீங்கன்னா கை தெரியுது நல்லா சூப்பரா இருக்கு. பெடல் இப்படிதான் போடணும். இப்படி போட்டாதான் நிக்க முடியும் தண்ணியில. இல்லைன்னா போட உள்ள போயிட்டு நாளைக்கு காலைல பாத்து கிணறா ஜாலியா இருந்துச்சு. இந்த சண்டே வந்து வேற லெவலில் போயிடுச்சு எங்களுக்கு எல்லாம். அவ்வளோ, அடுத்த வாரம் வேற எதனா ஒரு விளாக் பண்ணலாம். சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதான் கைஸ், பை பாய். எல்லாரும் அப்படியே லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. வேற ஒரு விளாக் பண்ணி அப்போ அந்த விளாக்ல பார்ப்போம். Tata, bye bye.